கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி கொண்டு மீண்டும் ஒரு விசை கிறிஸ்துவுக்குள் புது வாழ்வு என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்துவுக்குள் நான் மிகவும் மனமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து அதிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன சத்தியத்தை புரிந்து கொண்டு சொல்லித்தர எனக்கும் அந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு புரிந்து கொண்டு கீழ்ப்படிந்து வாழ உங்களுக்கும் தூய ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த ஒரு வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசுனுடைய நோக்கத்தையும் தன்னுடைய நோக்கத்தையும், பிசாசு ஒரு மனிதனை ஆட்கொண்டிருந்தால் அந்த மனிதனுக்கு நடக்கின்ற சம்பவத்தையும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டிருந்தால் அவனுக்கு கிடைக்கிற நன்மையும் குறித்து இந்த யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்றார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசை குறித்து இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த திருடன் எங்களிடத்திலே வருகிற போது அவன் எங்களுக்கு செய்கின்ற தீமையான காரியங்கள் மூன்றை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். திருடனாகி அவன் எங்களுக்குள் வருகிற போது திருடுகிறான், கொல்லுகிறான், அழிக்கிறான். ஆகவே இந்த பிசாசு எதை எங்களிடத்தில் திருடுகிறான், எப்படி எங்களை கொல்லுகிறான், எப்படி எங்களை அழிக்கிறான் என்பதனை இந்த நாளிலே நாங்கள் வேதத்திலிருந்து ஆராய்ந்து பார்க்க பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த திருடன் உலக மக்களிடத்திலே அல்லது உங்களிடத்திலோ என்னிடத்திலோ பொன்னையோ பொருளையோ பணத்தையோ திருட வருவதில்லை. அவனுக்கு இவைகளெல்லாம் தேவை அல்ல. அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த திருடனாகிய பிசாசு எதை திருட வருகிறான் என்பதனை நாங்கள் முதலாவது பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.
மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே பிசாசு எதை திருடுகிறான் எங்களிடத்தில் இருந்து என்பதனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டு உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்ளுகிறான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வசனங்களை கேட்டும் அந்த வசனத்தை குறித்து உணர்வில்லாதவர்களாய் இருப்பீர்களானால், திருடனாகிய உங்கள் எதிராளி ஆகிய பிசாசானவன் வந்து தேவன் விதைத்திருக்கிற தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய விதையாகிய அந்த விதையை பறித்து கொள்ளுகிறான், திருடுகிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டு உணராதிருக்கிற போது, சங்கீதம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவர்கள் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கி பார்க்கிறார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவன் நமக்கு கொடுத்த நம்முடைய இருதயத்தில் விதைத்த விதைகளை குறித்து, தேவ வசனத்தை குறித்து, தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய வசனங்களை குறித்து, நாங்கள் கேள்விப்பட்ட வசனத்தை குறித்து அதற்கு பயந்து அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று கேட்டு அதன்படி நடவாமல் உணராது இருக்கிற போது, உணர்வில்லாதவர்களாக நாங்கள் இருக்கிற போது, பொல்லாங்கனாகிய திருடன் வந்து அவன் இருதயத்திலே தேவன் விதைத்த தேவ ராஜ்யத்துக்குரிய விதைகளை திருடுகிறான், பறித்துக் கொள்ளுகிறான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஒருவருடைய பொருளை ஒருவன் பறித்துக் கொள்வானாக இருந்தால் அவனுக்கு பேர் திருடன். ஆகவே ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டு உணராது இருக்கிற போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்ளுகிறான் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஏன் பிசாசானவன் ஒரு மனிதனுடைய தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய விதையை பறிக்கிறான் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த உபதேசத்தை ஒருவன் கேட்டு ராஜ்யத்திற்குரிய தேவ வசனமாகிய அந்த விதையை தன் இருதயத்தில் விதைக்கப்பட்ட அந்த தேவ வசனத்தை காத்து கொள்வானாக இருந்தால் அவன் உணர்வுள்ளவனாக இருப்பானாக இருந்தால் அவன் தன்னை பாவத்திற்கு விலக்கி காத்து கொள்ள முடியும். அப்படி அவன் பாவத்திற்கு தன்னை விலக்கி காத்து கொள்ளாமல் தேவனுடைய ராஜ்யத்தின் வசனத்தை குறித்து உணர்வில்லாது இருக்கிற போது அந்த உணர்வில்லாதவனுடைய இருதயத்திலிருந்து பிசாசு அதை ஏன் திருடுகிறான் என்றால், அப்பொழுதுதான் அவன் தன்னுடைய வார்த்தைகளை அந்த மனிதனுடைய இருதயத்திலே விதைத்து அவனை பாவம் செய்ய பண்ணி அவனை அழிக்க முடியும். ஆகவேதான் பிசாசானவனாகிய திருடன் திருட வருகிறான். எங்கள் இருதயத்திலே தேவன் விதைத்த அந்த வசனத்தை குறித்து, தேவ ராஜ்யத்திற்குரிய அந்த வசனத்தை குறித்து நாங்கள் உணர்வில்லாது இருக்கிற போது அவன் வந்து அதை பறித்துக் கொள்ளுகிறான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது அறியாத பிள்ளைகளாக இருக்கலாம். இருந்தும் அநேக தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மூலமாய், துண்டு பிரசுரங்கள் மூலமாய், தேவனுடைய ஆலயத்திலே சொல்லப்படுகிற தேவ செய்திகள் மூலமாய் தேவனுடைய ராஜ்யத்தின் வார்த்தைகளை, வசனத்தை, அந்த விதையை கேட்டிருந்தும் நீங்கள் உணர்வில்லாதவர்களாய் இருப்பீர்களானால் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் உங்கள் இருதயத்தில் இருக்கிற தேவ ராஜ்யத்துக்குரிய வசனத்தை எடுத்து போடுகிற போது நீங்கள் பாவத்தில் இருப்பீர்கள். அப்பொழுது பிசாசு தனக்கு நேராக, தன்னுடைய ராஜ்யத்திற்கு நேராக உங்களை கொண்டு போய் உங்கள் இருதயத்தில் இருக்கிற அந்த தேவ சமாதானத்தை எடுத்து போடுவான் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாளிலே தேவன் உங்களோடு பேசுகிற பிரகாரமாய் தேவனுடைய இந்த வார்த்தையை கேட்டு, தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய இந்த வசனத்தை கேட்டு உணர்ந்து உங்கள் இருதயத்திலே மனம் திரும்புவீர்களானால் கர்த்தர் அந்த திருடனுடைய கரங்களிலே இருந்து உங்களை காத்துக்கொள்வார். இரண்டாவதாக, திருடன் திருடவும் கொல்லவும் வருகிறான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். அதாவது பிசாசாகிய சத்துரு முதலாவது எங்கள் இருதயத்திலே இருந்து தேவராஜ்யத்துக்குரிய தேவனுடைய வசனத்தை திருடிவிட்டு எங்களை தன்னுடைய பிள்ளையாக மாற்றி அவனுடைய வார்த்தையினாலே எங்கள் இருதயத்தை நிரப்பி எங்களை பாவம் செய்ய பண்ணி பின்பு எங்களை கொல்ல வருகிறான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதைத்தான் அவன் முதல் மனிதனாகிய ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சித்து அவர்களுடைய ஆத்துமாவை கொலை செய்தான் என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனத்திலே ஆண்டவராகிய தேவன் ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கிய பின்பு ஆதாமை தோட்டத்தில் கொண்டு வந்து வைத்துவிட்டு ஆதாமுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனிகளையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டிருந்தார். ஆனால் பிசாசானவன் ஏவாள் மூலமாய் ஆதாமை வஞ்சித்து, தேவ விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டிருந்தார். ஆனால் பிசாசானவன் ஏவாள் மூலமாய் ஆதாமை வஞ்சித்து தேவனுடைய கட்டளைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படியாத படிக்கு தேவனுடைய அந்த ராஜ்யத்துக்குரிய அந்த வார்த்தைகளை ஏவாளும் ஆதாமும் தங்கள் இருதயத்திலே வைத்து உணர்வில்லாதவர்களாய் இருந்தபோது அவர்களுடைய இருதயத்திலே தேவன் கொடுத்த தேவ ராஜ்யத்திற்குரிய சத்திய வார்த்தையாகிய கட்டளைகளை எடுத்துவிட்டு அவன் அங்கே பொய்களை சொல்லி அவர்களை தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய பண்ணி இவ்விதமாக பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்படுகிற பிரகாரமாய் அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்த போது அவர்கள் மரித்தார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அதாவது அவர்களுடைய ஆத்துமா மரித்தது. அப்பொழுது தேவன் தன்னுடைய சமூகத்திலிருந்து ஆதாமையும் ஏவாளையும் துரத்தி விட்டார் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே ஒரு மனிதன் தேவனுடைய வசனத்தை கேட்டு, தேவ ராஜ்யத்திற்குரிய தேவ வசனத்தை கேட்டு உணராது அல்லது கீழ்ப்படியாதிருக்கிற போது பிசாசானவன் வந்து அங்கே தேவனுடைய வசனத்தை எங்கள் இருதயத்தில் இருந்து எடுத்து போட்டு பின்பு அவன் தன் சொந்த வார்த்தைகளை சொல்லி பொய்களை சொல்லி எங்களை ஏமாற்றி தேவனுக்கு விரோதமாய் நாங்கள் பாவம் செய்யும்படி செய்து அந்த பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்ற தேவ வசனத்தின்படி அவன் எங்கள் ஆத்துமாவை கொல்லுகிறான் என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருடனை குறித்து பிசாசை குறித்து சொல்லுகிறார், ஜாக்கிரதையாக இருங்கள், திருடன் திருடவும் தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய வசனத்தை திருடி எங்களை பாவம் செய்ய பண்ணி பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை எங்கள் ஆத்துமாவுக்கு கொண்டு வந்து எங்கள் ஆத்துமாவை கொலை செய்கிறான் என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவன் எதை அழிக்கிறான்? முதலாவது தேவனுடைய வசனத்தை எங்களிடத்திலிருந்து திருடுகிறான். பின்பு பாவம் செய்ய பண்ணி எங்கள் ஆத்துமாவை கொலை செய்கிறான், கொன்று போடுகிறான், கொலைபாதகன். பின்பு அவன் அழிக்கவும் வருகிறான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். அவன் எதை அழிக்கிறான்?
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய வசனத்தை எங்கள் இருதயத்திலிருந்து திருடி நாம் தேவனுக்கு பயப்படாதிருந்து பாவம் செய்ய பண்ணி ஆத்துமாவை கொலை செய்து பின்பு இந்த உலகத்தில் உள்ள எல்லாவிதமான அக்கிரமங்களையும் செய்து நீ பாவி, நீ ஒன்றுக்கும் பிரயோஜனமற்றவன் என்று சொல்லி எங்கள் வாழ்க்கையை இந்த மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட மனிதனுடைய சரீரத்தையும் அவனுடைய ஜீவனையும் அவன் அழிக்கிறான் என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, பண ஆசையே எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது, சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று அங்கே வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். இவ்விதமாக ஜூதாசானவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்ட பன்னிரண்டு சீசர்களில் ஒருவனாகிய ஜூதாசானவன் பணத்தின் மேல் ஆசை வைத்து தன்னோடு இருந்த தன்னுடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தைகளை, தன் இருதயத்தில் விதைக்கப்பட்ட வார்த்தைகளை குறித்து உணர்வில்லாது இருந்தபோது பிசாசானவன் வந்து ஜூதாசனுடைய இருதயத்தில் இருந்த தேவ ராஜ்யத்துக்குரிய வசனத்தை திருடிவிட்டு அங்கே அவன் தன்னுடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுப்பதற்காக பணத்தின் மேல் அவனுக்கு ஆசையை கொடுத்து முப்பது வெள்ளி காசை அங்கே வாங்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுத்து பின்பு குற்றமில்லாத இரத்தத்தை காட்டிக் கொடுத்தேன் என்ற குற்ற உணர்வோடு அவன் மரித்து போனான் என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது யூதாசனுடைய மரணத்தை குறித்து. அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்தில் எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான் என்று நாங்கள் பார்க்கிறோம். தன்னுடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய போதகர் எத்தனையோ உபதேசங்களை அவனுக்கு உபதேசித்திருந்தார். அந்த உபதேசத்தை குறித்து, சத்தியத்தை குறித்து, தேவ வார்த்தைகளை குறித்து, வசனத்தை குறித்து ஜூதாஸ் உணர்வில்லாதிருந்த போது பிசாசு அவன் இருதயத்திலே விதைக்கப்பட்டிருந்த தேவ ராஜ்யத்துக்குரிய வார்த்தைகளை எடுத்து போட்டு பண ஆசையை கொடுத்து, பண ஆசையே எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது, சிலர் அதை இச்சித்து தங்கள் விசுவாசத்தை விட்டு வழி விலகி தங்களை உருவ குத்திக் கொண்டார்கள் என்ற வேத வசனத்தின்படி அவனை பணத்திற்கு ஆசைக்கு நேராக வழிநடத்தி அவன் தன்னுடைய இரட்சகரை காட்டிக் கொடுத்து குற்றமில்லாத இரத்தத்தை காட்டிக் கொடுத்தேன் என்று தன் இருதயத்திலே குத்துண்டவனாய் குற்ற உணர்வோடு போய் நாண்டு கொண்டு தூக்கு போட்டு வயிறு வடித்து செத்தான் என்று நாங்கள் பார்க்கிறோம். இதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவர்களுக்கு அல்லது அவர் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பான சகோதர சகோதரிகளே, குறிப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறியாதிருப்பீர்களானால், ஏதோ ஒரு காரணத்திற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நிராகரித்து அவர் வெள்ளைக்காரனுடைய தேவன், ஜூதர்களுடைய தேவன், புறஜாதிகளுடைய தேவன் என்று சொல்லி நீங்கள் அறியாமையினாலே அவரை நிராகரித்திருப்பீர்களானால் நீங்கள் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே இரண்டு பேர்தான் இருக்கிறார்கள். ஒன்று எங்கள் ஆத்துமாவை மீட்டு எங்களோடு இருக்கிற எங்களை தாயின் வயிற்றில் உருவாக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மற்றவன் எங்களை அழிக்க வருகிற சத்துரு. ஆகவே நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாதிருப்பீர்களானால் அந்த திருடனாகிய கொலைபாதகனாகிய பிசாசோடுதான் நீங்கள் வாழ்கிறீர்கள் என்பதனை புரிந்து கொண்டு அவன் உங்கள் இருதயத்திலே இருக்கிற தெய்வ பயத்தை, தெய்வ ராஜ்யத்திற்குரிய வார்த்தைகளை திருடாத படிக்கு உணர்வடைந்து ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை விசுவாசித்து அவரிடத்திலே வருவீர்களானால் உங்கள் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி உங்கள் அக்கிரமத்தை எல்லாம் அங்கே விலக்கி பிசாசனுடைய கரத்திலிருந்து உங்களை மீட்டு அந்த கொலைபாதகனுடைய கரத்திலிருந்து உங்களை மீட்டு தன்னுடைய பிள்ளையாக உங்களை அவர் மாற்ற என்று விரும்புகிறார். அதனால் உங்களோடு பேசுகிறார் என்பதனை புரிந்து கொண்டு ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதே இந்த நாளிலே உங்களோடு பேசுகிற உங்கள் இரட்சகராகிய தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான். இது பிசாசினுடைய காரியங்களாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஏன் இந்த பூமிக்கு வந்தேன் என்பதனை குறித்து சுருக்கமாக சொல்கிறார். நானோ அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். அதாவது அந்த பொல்லாங்கனுடைய கைகளில் இருந்து உங்களை விடுதலையாக்கி திரும்பவும் தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய வசனமாகிய சத்தியத்தை உங்கள் இருதயத்திலே விதைத்து அந்த வார்த்தையின் மூலமாய் உங்கள் இருதயத்திலே உணர்வை கொடுத்து உங்கள் பாவத்தை மன்னித்து திரும்பவும் மரித்திருக்கிற உங்கள் ஆத்துமாவுக்கு ஜீவனை கொடுக்க தான் வந்ததாகவும், அது மாத்திரமல்ல, அந்த ஜீவனை கொடுப்பதோடு மாத்திரமல்லாமல் நீங்கள் அந்த ஜீவனை பெற்றுக்கொண்ட பின்பு அங்கே பரிபூரணப்படுத்தவும் நீங்கள் பரிபூரணம் அடையவும் தான் வந்ததாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கின்ற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது என்று வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும், அதன் பொருள் பாவத்தில் இருக்கிற எங்களை பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்கின்ற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமாய் இருக்கிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை. மாறாக பிசாசினாலே பாவம் செய்ய பண்ணப்பட்டு ஆத்துமா மரணத்தை அடைந்து பாவத்திலே பிசாசினாலே பாவம் செய்ய பண்ணப்பட்டு ஆத்துமா மரணத்தை அடைந்து பாவத்திலே தேவன் இல்லாமல் இருளிலே இருக்கிற ஜனங்களை, மரித்திருக்கிற ஜனங்களை தன் ஜீவனை கொடுத்து தன்னுடைய இரத்தத்தினாலே பாவத்தை மன்னித்து மறுபடியும் அவர்கள் ஜீவன் பெற்று தாங்கள் நிராகரித்த ஜீவனுள்ள தேவனிடத்தில் அவர்களை சேர்க்கும்படியாக, பாவத்தில் இருக்கிற மக்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்ற சத்தியம் உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமாக இருக்கிறது என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலே வருவீர்களானால் அந்த திருடனும் கொலைபாதகனுமாகிய அந்த பிசாசினுடைய கரத்திலிருந்து உங்களை மீட்டு மரித்து போயிருக்கிற உங்கள் ஆத்துமாவுக்கு அவர் ஜீவனை தந்து திரும்பவும் தேவனோடு உங்களை ஒப்புரவாக்கி தேவனுடைய பிள்ளைகளாக்கி அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை, அந்த அதிகாரத்தை உங்களுக்கு தருவார். அப்படியானால் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதனை நீங்கள் அறிந்திருப்பது மிக அவசியமாக இருக்கிறது. ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே இன்று மனம் திரும்ப வேண்டும். எப்படி?
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், உங்களுடைய பாவங்களை நீங்கள் அறிக்கையிட்டால், ஆண்டவரே நான் பாவி, நான் அக்கிரமக்காரன், நான் கொலைகாரன், நான் விபச்சாரக்காரன், நான் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவன், பிறருக்கு விரோதமாக அநியாயம் செய்கின்ற மனுஷன், ஆகவே இந்த பாவத்திலிருந்து, இந்த அக்கிரமத்திலிருந்து, பிசாசுடைய கரத்திலிருந்து நான் விடுதலையாக விரும்புகிறேன், என் ஆத்துமா ஜீவன் பெற விரும்புகிறேன் என்று சொல்லி நீங்கள் உங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து உங்கள் பாவங்களை அறிக்கை செய்வீர்களானால் பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி உங்களை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஏன் உண்மை உள்ளவராக இருக்கிறார்? அவரே தானே சொல்லியிருக்கிறார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் வந்தேன் என்று சொன்னார் அல்லவா? ஆகவே உங்களை மீட்பதற்காகத்தான் தான் வந்ததாக சொல்லுகிறார். ஆகவே அவரிடத்தில் வந்து உங்கள் பாவங்களை அறிக்கை செய்வீர்களானால் அவர் உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி உங்களை சுத்தப்படுத்தி சுத்திகரித்து உங்களை தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். ஆகவே நீங்கள் இன்று கேட்ட சத்தியத்தின்படி நீங்கள் மனம் திரும்பி திருடனாகிய பிசாசாகிய கரத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக விரும்பினால், அந்த கொலைபாதகனுடைய திருடனுடைய கரங்களிலிருந்து விடுதலையாக விரும்பினால், வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்தில் சேர வேண்டும், மரணத்தின் பின்பு உங்கள் ஆத்துமா இறைவனடி சேர வேண்டும் என்று விரும்பினால், நீங்கள் உங்கள் பாவத்தை அறிக்கை செய்து உங்களுக்கு ஜீவனை கொடுக்க வந்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து உங்கள் பாவங்களை அறிக்கை செய்வீர்களானால் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் சுத்திகரித்து உங்களை அவர் மன்னிப்பதற்கு உண்மையும் நீதியும் உள்ள தேவனாக இருக்கிறார் என்பதனை புரிந்து கொண்டு, எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த சத்திய வசனத்தின் வார்த்தைகளின்படி நீங்கள் இன்று மனம் திரும்புவீர்கள் ஆனால் கர்த்தர் தாமே அந்த பிசாசனுடைய கரங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்கி, அறியாமையிலிருந்து விடுதலையாக்கி, பாவத்திலிருந்து விடுதலையாக்கி, அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்து போயிருக்கிற உங்கள் ஆத்துமாவுக்கு தன்னுடைய இரத்தத்தினாலே அங்கே கழுவி நீங்கள் பாவம் அற்றவர்களாக இருந்து தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். ஆகவே எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான். இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்கிற போது, இறைவன் இல்லாமல் கர்த்தர் இல்லாமல் வாழ்கிற போது, இந்த பிசாசானவன் உங்கள் இருதயத்தில் இருக்கிற அடிப்படையான தெய்வ நம்பிக்கையை திருடிவிட்டு பின்பு உங்களை இறைவனை விட்டு தெய்வத்தை விட்டு தனிமைப்படுத்தி பாவம் செய்ய பண்ணி பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை உங்களுக்கு அவன் கொடுத்து, பின்பு அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் நீங்கள் திளைத்திருக்கிற போது உங்களுக்குள்ளேயே உங்களை குறித்து குற்ற உணர்வை கொடுத்து தற்கொலை செய்ய பண்ணி இவ்விதமாக பாவத்தின் தண்டனையினாலே பாவத்தின் கொடூரத்தினாலே நீங்களே உங்களை அழித்துக் கொள்ளும்படியாக உங்களை அழிக்கிற அந்த சத்துருனுடைய கரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே பேசுகிறார். அதனால் தான் அவர் சொல்லுகிறார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாரை தெரிவு செய்ய போகிறீர்கள்? யாரோடு வாழப் போகிறீர்கள்? திருடனும் கொலைகாரனும் பாதகனுமாகிய அந்த பிசாசோடும் இந்த உலகத்திலே பாவத்திலே திளைத்திருந்து அழிந்து போகப் போகிறீர்களா? அல்லது பாவத்தில் இருந்தாலும் இன்று பாவத்தை மன்னித்து உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உங்களை சுத்திகரித்து தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள இருக்கிற ஆயத்தமாக இருக்கிற உங்களை அழைக்கிற இயேசு கிறிஸ்துவோடு வாழப்போகிறீரா? அல்லது அவரை தெரிந்து கொண்டு அவரோடு நீங்கள் ஜீவனம் பண்ண போகிறீர்களா என்பதனை இன்று தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் ஆண்டவராகிய கர்த்தரை சேவிப்பது ஆராதிப்பது உங்களுக்கு தகாததாய் கண்டால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வேண்டாம் என்றால் பின் யாரை நீங்கள் சேவிப்பீர்கள்? பிசாசையா? இந்த உலகத்தின் பாவத்தின் பின்னாலே சென்று அழிந்து போக போகிறீர்களா என்பதனை இன்று நீங்கள் தீர்மானம் பண்ண வேண்டும். காரணம், நாளைக்கு நீங்கள் உயிரோடு இருப்பது நிச்சயமல்ல. ஆகவே எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்று தேவன் உங்களோடு பேசுகிறார். இன்று நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள். இன்று உயிரோடு இருக்கிற நீங்கள் மரித்து போயிருக்கிற உங்கள் ஆத்துமாவை தேவனுடைய கரத்திலே கொடுத்து அந்த ஆத்துமா ஜீவன் பெற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய இந்த சத்தத்தை கேட்டு, இந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய அந்த வசனத்தை கேட்டு உணர்வடைந்து அவரிடத்தில் வருவீர்களானால் அவர் உங்கள் பாவங்களை உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து அந்த கொலைபாதகனுடைய கரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி உங்களை தன்னுடைய பிள்ளையாக்கி தன்னுடைய வருகையிலே எடுத்துக்கொண்டு என்றென்றும் உங்களுடைய ஆத்துமா இறைவனடி சிவனடி வாழ கர்த்தர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாரா. ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, வானம் உங்களுடைய சிங்காசனம், பூமி உங்களுடைய பாதபடி ஆண்டவரே. உங்களுடைய பாதத்திலிருந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னீரே ஐயா.
பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து போயிருக்கிற பிசாசனுடைய கரத்திலே சிக்குண்டிருக்கிற ஆண்டவரே, இந்த பிள்ளைகளோடு இன்று பேசினீர். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய இந்த வசனத்தை கேட்டு உணர்வடைந்து தங்களுடைய பாவ மன்னிப்புக்காக தங்களை மீட்க வந்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவாகிய உம்மிடத்தில் வந்து தங்கள் பாவத்தை அறிக்கை செய்கிற போது அவருடைய பாவங்களையும் அவருடைய அக்கிரமங்களையும் மன்னித்து நீக்கி சுத்திகரிப்பதற்கு நீர் உண்மையாயிருக்கிறீர், ஆயத்தமாக இருக்கிறீர் என்ற உம்முடைய வேத வசனத்தின்படி யாரெல்லாம் இந்த இடத்திலே இந்த நேரத்திலே தங்கள் பாவத்தை அறிக்கை செய்து, ஆண்டவரே என் அக்கிரமங்களையும் மன்னியும், என்னையும் இந்த பிசாசாகிய திருடனுடைய கரத்திலிருந்து கொலைபாதகனுடைய கரத்திலிருந்து விடுதலையாக்கும் என்று கேட்கிறார்களோ அவர்களையெல்லாம் கர்த்தாவே உம்முடைய திருக்கரத்துக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய வார்த்தையின்படி நீர் அவர்களை சுத்திகரிப்பீராக, மன்னிப்பீராக, ஏற்றுக்கொள்வீராக. துதி கன மகிமை எல்லாம் உங்கள் ஒருவருக்கே செலுத்தி உங்களுடைய குமாரனும் எங்கள் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.